ஈரான் நாட்டின் அதிபர் இப்ராஹிம் ரைசி அப்படிங்கிறவர் ஒரு ஹெலிகாப்டர் விபத்துல உயிரிழந்திருக்காரு. இந்த செய்தியை நேத்துல இருந்து எல்லாருமே பார்த்துட்டு இருப்போம். முதல்ல அவர் உயிரிழந்த செய்தி அதிகாரப்பூர்வமற்ற முறையில் வருது. அரசு ஊடகம் மட்டும் அவர் பயணித்த ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளாகுது அப்படிங்கிற தகவலை கொடுத்திருந்தாங்க. இருந்தாலும் விபத்துக்குள்ளான ஹெலிகாப்டர் எங்க இருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து தேடிக்கிட்டே இருந்தாங்க. இன்னைக்கு ஒரு 17 மணி நேரம் கழித்து அந்த ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளான இடத்தை மீட்பு படையினர் அடைந்திருக்கிறாங்க. அங்க போய் நேர்ல பார்க்கும்போது ஹெலிகாப்டர் முழுவதுமாக எரிந்து சாம்பலாகி இருக்கிறது. இந்த விபத்து குறித்து முதல்ல என்ன தகவல் வந்தது அப்படின்னா, நேத்து ஈரான் அசர்பைஜான் நாட்டினுடைய எல்லையில் இருக்கக்கூடிய ஒரு அணையை திறப்பதற்காக ஈரான் நாட்டின் அதிபர் அங்க போயிருக்காரு. அந்த அணையை திறந்து வைத்து விட்டு அங்கிருந்து மறுபடியும் திரும்பும் போது தான் இந்த விபத்து நடந்திருக்கு. இந்த விபத்துக்கு முக்கியமான காரணமா சொல்லப்படுவது மோசமான வானிலை. அது ஒரு மலைப்பகுதி அப்படிங்கிறதுனால எதிர்பாராத விதமா அந்த ஹெலிகாப்டர் அங்க விபத்துக்குள்ளாகி இருக்கு. அந்த ஹெலிகாப்டர்ல யார் யாரெல்லாம் இருந்தாங்க அப்படின்னா, அதிபரோடு சேர்ந்து மொத்தம் 9 பேர் இருந்திருக்கிறாங்க. ஈரான் நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹொசைன் அமீர் அப்படிங்கிறவரும் அந்த ஹெலிகாப்டர்ல இருந்திருக்காரு. கிழக்கு அசர்பைஜானுடைய ஆளுநரும் அந்த ஹெலிகாப்டர்ல இருந்திருக்காரு. இவர்கள் உட்பட அதிகாரிகள், பைலட் என 9 பேர் அந்த ஹெலிகாப்டர்ல பயணம் செஞ்சிருக்காங்க. விபத்துக்குள்ளான ஹெலிகாப்டர்ல யாருமே உயிர் பிழைக்கலை அப்படிங்கிறது அந்த நாட்டினுடைய அரசு ஊடகம் தெரிவிக்கக்கூடிய தகவலாக இருக்கிறது. இந்த விபத்து நடந்த பிறகு அவர் உயிரிழப்பு செய்தி வந்ததுமே அந்த நாட்டில் எந்த மாதிரியான சூழல் இருக்கும், அடுத்த ஆட்சியை யார் அமைப்பார்கள், இதற்கு பிறகு எந்த மாதிரியான நடவடிக்கைகளை அவங்க எடுக்க போறாங்க அப்படிங்கிற கேள்விகளும் அதிக அளவில் இருந்தது. ஈரான் நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தின்படி இஸ்லாமிக் ரிபப்ளிக்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய கான்ஸ்டிடியூஷன் என்ன சொல்லுது அப்படின்னா, ஆர்டிகல் 131 படி ஃபர்ஸ்ட் வைஸ் பிரசிடென்டா இருப்பவர் இமீடியட்டா பிரசிடென்டாக அவருடைய பணிகளை கவனிப்பார். அதற்கான உத்தரவு வாங்க வேண்டிய ஒரு தேவையும் இருக்கிறது. அங்க சுப்ரீம் லீடரா ஒருத்தர் இருப்பார். அந்த நாட்டினுடைய சுப்ரீம் லீடர் அவர் எடுக்கக்கூடியது தான் உச்சபட்ச அதிகாரம் படைத்த அவர் எடுக்கக்கூடிய முடிவுகள் தான் இறுதியானதாக இருக்கும். அவர் ஒப்புதல் கொடுத்தால் ஃபர்ஸ்ட் வைஸ் பிரசிடென்டா இருக்கக்கூடியவர் அந்த நாட்டினுடைய அதிபராக தற்காலிகமாக பொறுப்பேற்றுக் கொள்வார். அதன் பிறகு 50 நாட்களுக்குள்ளாக தேர்தலை நடத்துவதற்கான ஏற்பாடை அங்கே இருக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டம் செய்ய சொல்கிறது. அந்த தேர்தல் ஏற்பாடுகளை யாரெல்லாம் செய்வாங்க அப்படின்னா, ஈரான் நாட்டில் அதிபருக்கு அடுத்தபடியாக துணை அதிபர்களாக 5 பேர் இருப்பாங்க. அவர்களும் நீதிமன்றத்தின் சார்பில் ஒரு பிரதிநிதியும், நீதித்துறையின் தலைமை பொறுப்பில் இருப்பவரும், பாராளுமன்றத்தின் ஸ்பீக்கராக இருக்கக்கூடியவர், இவர்கள் அடங்கிய ஒரு குழு தான் அடுத்த 50 நாட்களுக்குள்ளாக தேர்தல் நடத்துவதற்கான பணிகளை மேற்கொள்வார்கள். அதன் பிறகு முறையாக தேர்தல் நடத்தப்பட்டு யார் அந்த நாட்டினுடைய அதிபர் என்பது தேர்வு செய்யப்படும். ஈரான் அதிபருடைய விபத்து குறித்த செய்தி வந்ததுமே இந்தியா, துருக்கி, ரஷ்யா உள்ளிட்ட நாடுகள் அது குறித்து கவலை தெரிவிச்சிருந்தாங்க. ஈரான் அதிபர் நலமோடு திருமணம்லாம் அவங்க தரப்புல இருந்து பேசப்பட்டிருந்தது. இன்னைக்கு அவருடைய உயிரிழப்பு குறித்து செய்தி வந்த பிறகு இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசியினுடைய உயிரிழப்புக்கு தன்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சிருந்தாரு. இரு நாட்டு உறவுகளுக்கு இப்ராஹிம் ரைசி செய்திருந்த நல்ல விஷயங்களை அவர் நினைவு கூர்ந்து அவருடைய ட்வீட் பதிவு செய்திருந்தார். இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரும் தன்னுடைய இரங்கலை பதிவு செய்திருந்தார். உலக அரங்கில் இருக்கக்கூடிய பல நாடுகளை சேர்ந்த தலைவர்களும் கூட இப்ராஹிம் ரைசி மறைவுக்கு தங்களுடைய இரங்கலை பதிவு செய்து வருகிறார்கள்.